அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு உங்க உண்மை முகம் என்ன, உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, நீங்க யாருங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். இது பார்ட் 2க்கான வீடியோ. பார்ட் 1க்கான வீடியோ ஏற்கனவே நம்ம சேனல்ல பதிவிட்டிருக்கோம். அந்த வீடியோ ரொம்ப நல்லா இருக்குன்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உங்களுக்காகவே இந்த இரண்டாம் பதிவு. ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கான வீடியோ இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதங்கள், திருவோணம் 1, 2, 3, 4ஆம் பாதங்கள், அவிட்டம் 1, 2ஆம் பாதத்தை உள்ளடக்கியது மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். மகர ராசி அன்பர்களே, நேர்மை தான் உங்க எதிரி. உண்மையிலேயே உங்க எதிரி யாருன்னு கேட்டா நீங்களா மட்டும்தான் இருப்பீங்க. மற்ற ராசிகளை காட்டிலும் ரொம்ப நேர்மையா வாழக்கூடிய ராசி மகர ராசி. பல பேருக்கு உங்க நேர்மையாலேயே உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுது. பொய் சொல்லக்கூடாது, உண்மையா இருக்கணும். அதே நேரத்துல வாழ்க்கையில நேர்மையா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் தான் உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகமா ஏற்படுறதுக்கு காரணம். சுயமாகவே சனி பகவானுடைய அமைப்பில் பிறந்த நீங்க சனி பகவானாலேயே அதிகமா வஞ்சிக்கப்படக்கூடிய ராசி நீங்க தான். இப்ப ஏழரை சனியில ஜன்ம சனி நடந்துகிட்டு இருக்கு மகர ராசி அன்பர்களுக்கு. ஏன்னா இப்போதைக்கு சனி பகவான் வக்ரகதியில மகரத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு இன்னும் ஜன்ம சனி முடியல. இந்த ஜென்ம சனியில கடந்த 2.5 ஆண்டுகள் இல்ல 5 ஆண்டுகளா மகர ராசி அன்பர்கள் பட்ட பாடு சொல்லி மீள முடியாது. ஒருத்தவங்களுக்கு மன ரீதியா பிரச்சனை, ஒருத்தவங்களுக்கு உடல் ரீதியா பிரச்சனை, இன்னமும் சொல்ல போனா ஒருத்தவங்க எதுக்கு நாம வாழறோம் அப்படிங்கிற கேள்விக்குரிய ஒவ்வொரு நாளும் செக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. உங்க வாழ்க்கையிலையும் இப்போதைக்கு கடிகார முள் ரொம்ப ஸ்லோவா போற மாதிரி தான் இருக்கும். இவங்க பிரச்சனையை ஃபேஸ் பண்ணாத நாள் மன நிம்மதியான நாள் அப்படிங்கிறது ஒரு நாளும் கிடையாது. எல்லா நாளும் அனுதினமும் சிறு சிறு வருத்தங்கள் இருந்துகிட்டே தான் இருக்கும். முக்கியமா சொல்ல போனா மகர ராசி அன்பர்களை கொடுத்து வச்ச ராசி அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஏன்னா குரு பகவான் நீச்சமாற ராசி, செவ்வாய் பகவான் உச்சமாற ராசின்னு. ஆனா ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி மகர ராசியில உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சொல்லி மீள முடியாது, அவ்வளவு இருக்கும். மனசுக்கு என்ன தடங்கள் என்ன பிரச்சனைன்னு யோசிக்கிறதுக்குள்ள அடுத்த பிரச்சனை வந்துடும். ஒரு பிரச்சனை முடியறதுக்குள்ள அடுத்த பிரச்சனை வந்துடும். சில மகர ராசி அன்பர்கள் திருமணம் ஆகியும் நிம்மதி இல்லாம இருப்பாங்க. குழந்தை பிறந்து ஏன் சகல வசதிகள் அனைத்தும் இருந்தும் ஒரு நல்ல பொசிஷன்ல இருந்து கூட ஒரு நிம்மதி இல்லை. இவங்க உழைத்து தான் ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கும். உழைச்சி பதவி உயர்வு அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு படியா ஏறக்கூடிய அமைப்பு. ஆனா ஒவ்வொரு படியும் ஏறும்போது நமக்கு எவ்வளவு வலிக்கும். அந்த வலியையெல்லாம் சுமந்துக்கிட்டு தான் மேலே போய் உட்கார்ந்துருப்பாங்க. ஆனா இவங்களை சுத்தி இருக்க பொறாமை இருக்கே இவங்களுக்கு அவ்வளோ நெகட்டிவ் எனர்ஜியை கொடுத்துரும். உடலால அதிகமாகவும் மனதால அதிகமாகவும் 50-50 கஷ்டத்தோட தான் ஒவ்வொரு நாளும் இவங்க இரவுல தூங்குவாங்க.
வாழ்க்கையில உடன் பிறந்தவர்களா இருந்தாலும் சரி, தாய் ஸ்தானமா இருந்தாலும் சரி, தந்தை ஸ்தானமா இருந்தாலும் சரி, யாராலுமே இவங்களுக்கு 50% மேல நிம்மதியை கொடுக்கவே முடியாது. ஆனா இவங்களை சுத்தி உள்ளவங்க எல்லாருக்குமே இவங்க 100% நிம்மதியை கொடுப்பாங்க. ஒரு மகர ராசி அன்பர்கள் நமக்கு ஒரு உறுதுணையான சப்போர்ட்டிவான ஒரு பார்ட்னரா இல்ல லவ்வரா கிடைச்சிட்டாங்க அப்படின்னா வாழ்க்கையில அதை விட வேற சந்தோஷமான விஷயம் வேற எதுவுமே கிடையாது. இது சிம்ம ராசிக்கும் மிதுன ராசிக்கும் மட்டும் பொருந்தாது. முக்கியமான விஷயம், மகரம் அப்படின்னா குரு உங்க ராசியில நீச்சம் இல்லையா? அப்போ தன்னை பற்றிய சுய சிந்தனை அப்படிங்கிறது உங்களுக்கு பெருசா இருக்காது. அப்படியே ஃபேமிலி குடும்பம் அப்படின்னு வாழ்ந்துட்டே இருப்பாங்க. தன்னுடைய பணவரவுகள் செலவுகள் அனைத்தையுமே வீட்டுக்காக செலவு பண்ணிட்டு தனக்குன்னு என்ன இருக்குன்னு திரும்பி பார்த்தா ஒண்ணுமே இருக்காது. இதுதான் உண்மை. எந்த இடத்துல ஆரம்பிச்சோமோ அதே இடத்துல வந்து நிற்பாங்க. இவங்களுக்கு பஞ்சமி, சதுர்த்தி மற்றும் அஷ்டமி தினங்கள்ல பிறந்தவங்களா இருந்தா ஒரு 50 வயதுக்கு அப்புறமா மாற்றம் நிச்சயம் உண்டு. அதே பிரதமை, அமாவாசை, பௌர்ணமி தினங்கள்ல பிறந்தா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதே இவங்க நவமி, ஏகாதசி மற்றும் சஷ்டி தினங்கள்ல பிறந்தா நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு. இதெல்லாம் பிராக்டிக்கல்லா தெரிஞ்ச விஷயங்கள் தான். மகர ராசி அன்பர்களுக்கு உடன் பிறந்தவர்கள் அதே கடக ராசியாவோ இல்லைன்னா கன்னி ராசியாவோ இல்லைன்னா விருச்சக ராசியாவோ இருந்தாங்கன்னா அவங்களுக்காக இவங்க உயிரையே கொடுப்பாங்க. கோர்ட்டு கேஸு வம்பு அப்படின்னா அதிகமா மாட்டிக்கிறது யாருன்னா மகர ராசி தான். வேலையில அதிகமான வேலை பளுவை தாங்கிக்கிட்டு ஆபீஸை கடைசியா பூட்டுறது யாருன்னு பார்த்தா மகர ராசி அன்பர்கள் தான். எதுக்காக இப்படி உழைக்கிறாங்க, யாருக்காக இப்படி உழைக்கிறாங்க, எதுக்காக வேலை செய்யறாங்கன்னே அவங்களுக்கு தெரியாது. நேர்மை மட்டும்தான் இவங்களுக்கு எதிரியே. நேர்மை மட்டும்தான் உடல் பிரச்சனைகளுக்கு அவ்வளவு காரணம்னு சொல்லலாம். முக்கியமா இவங்க குணநலன்கள் பத்தி பார்த்தோம்னா குடும்பத்துல உள்ளவர்களுடைய ஒவ்வொருத்தவங்களுடைய தேவையையும் புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்காக உழைப்பாங்க. சொல்ல போனா ஒரு ஏழையா வாழ்க்கையை ஓட்டுறவங்க யாருன்னா மகர ராசி அன்பர்கள் தான். வாழ்க்கையில ஒவ்வொருத்தவங்களுடைய நல்ல விஷயங்களும் சரி, கெடுதலான விஷயங்களா இருந்தாலும் சரி, இவங்களுக்கு உறுதுணையாவே இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் நம்பி வந்துட்டாங்கன்னா அவங்களுக்காக நீங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, அந்த நம்பிக்கையை பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு தலையாய கடமையா நீங்க வச்சிருப்பீங்க. மகர ராசி அன்பர்களுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம், எவ்வளவு கர்மா இருந்தாலும் சரி, சனி பகவானுடைய வீடு இது. கர்மா இருந்தா எப்படி வரும்னு சொல்ல முடியாது, அவ்வளவு கஷ்டப்படுத்துவார். ஆனா தனக்குன்னு கொடுக்கப்பட்ட வேலையை சிரமமா இருந்தாலும் எந்த தடங்கல்களும் இல்லாம குறித்த நேரத்துக்குள்ள செய்து முடிக்கக்கூடிய அமைப்பு இந்த மகர ராசி அன்பர்களுக்கு மட்டும்தான் உண்டு. மகர ராசி அன்பர்களை பத்தி மகிழ்ச்சியான ஒரு விஷயம் சொல்லணும்னா, வாழ்க்கையில மகர ராசி அன்பர்கள் ஒரு வீட்டுல விளக்கேத்தி வச்சா அந்த வீட்டின் ஒளி என்றும் அணையாது. அவ்வளவு நல்லவங்கன்னு சொல்லலாம். இயல்பாவே நீங்க எல்லார்கிட்டையும் ரொம்ப க்ளோஸா பழகுவீங்க. சீக்கிரமா மத்தவங்க கிட்ட மிங்கிள் ஆயிடுவீங்க. எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுங்கிற அமைப்பு உங்ககிட்ட அதிகமா இருந்தாலுமே உங்களை யாருமே அந்த அளவுக்கு நம்ப மாட்டாங்க. உங்களை தேவையில்லாத மன வருத்தத்துக்கு சீக்கிரமா ஆளாக்கிடுவாங்க. உங்க கூட பழகுறவங்க சுயநலமாவே பழகுவாங்களே தவிர உங்களுடைய நன்மைக்கு, உங்களுடைய அடுத்த லெவல் ஸ்டெப்புக்கும் பெருசா அவங்க சப்போர்ட்டிவா உங்களுக்கு இருக்கவே மாட்டாங்க. முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இயல்பாவே ஒரு வண்டி வாகனங்களா இருக்கட்டும், ஒரு வீடு கற்ற அமைப்பா இருக்கட்டும், எல்லாமே உடையவங்க நீங்க தாங்கிறத தைரியமா சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு 4ஆம் வீடு சுகஸ்தானம், செவ்வாயுடைய வீடு. இதனால வீடு மனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு எப்பவுமே சாதகம் தான். அதுவும் நீங்க ஒரு சொத்து பத்தே இருந்தாலும் நீங்க சைன் பண்ணாதான் அடுத்தவங்களுக்கு போய் சேருமே தவிர நீங்க விட்டு கொடுத்தாதான் அடுத்தவங்களுக்கு வாழ்க்கையே. எல்லாமே ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டிங்கிறது உங்களுக்கு தான் வந்து சேரும். ஏன்னா இயல்பாவே அந்த அமைப்பு உங்களுக்கு உண்டு. வீடுங்கிறது உங்க பேர்ல கட்டி இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் உங்க பேர்ல இருந்தாலும் சரி, கடன்களும் உங்க பேர்ல இருந்தாலும் சரி, யாருமே அதனால பாதிப்படைய மாட்டாங்க உங்களை தவிர மட்டும். முக்கியமா ஒரு விஷயம், மகர ராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்கள், உங்களுக்கு ஆயில்யம் நட்சத்திரத்துல இருக்கவங்க மட்டும் உங்களுக்கு கணவனாவோ மனைவியாவோ அமைஞ்சிட்டாங்க அப்படின்னா வாழ்க்கை ரொம்ப போராட்டமா தான் இருக்கும். ஆனா தாயின் சொல்ங்கிறது உங்களுக்கு ரொம்பவே உறுதுணையா இருக்கும். தாய் பாசமும் தாய் பற்றும் உங்களை வாழ்க்கையில முழுவதுமா காப்பாற்றும். நீங்க என்னதான் வெறுத்தாலும் சரி, நீங்க என்னதான் கோபப்பட்டாலும் சரி, உங்க மேன்மைக்கும் உங்க முன்னேற்றத்துக்கும் தாய்ங்கிறவங்க ரொம்ப முக்கியமா இருப்பாங்க. அதுலயும் நீங்க பிறக்கும் போதிலிருந்தே நார்மலான ஸ்டேஜ்ல தான் இருப்பீங்க. ரொம்ப ஓஹோ ஆஹாங்கிற அளவுக்கு இருக்க மாட்டீங்க. நீங்க பிறக்கும் போதுதான் வீடு டெவலப்மெண்ட்டே ஆயிருக்கும். உங்க வளர்ச்சி, உங்க வீட்டுடைய வளர்ச்சி உங்க கண் முன்னேயே இருக்கும். அதே மாதிரி மகர ராசி அன்பர்களுக்கு குழந்தை பிறந்துடுச்சு அப்படின்னா பூர்வீகம் சம்பந்தமான பிரச்சனைகள், இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ் அளவுல இருந்தாலும் சரி, மன வருத்தம் அளவுல இருந்தாலும் சரி, ஒரு சொல்யூஷன் வந்துடும். அந்த அளவுக்கு அமைப்பு ஒவ்வொரு மகர ராசி அன்பர்களுக்கும் நிச்சயம் உண்டு. ரொம்ப யதார்த்தமா பேசக்கூடிய நபர்கள் நீங்க. கூட்டத்துல நீங்க நின்னீங்கன்னா அந்த கூட்டத்துல சந்தோஷம்ங்கிறது நிச்சயம் இருக்கும். அவ்வளவு நல்ல நம்பிக்கைக்கும் அடுத்தவங்களுடைய விசுவாசத்திற்கும் மகர ராசி அன்பர்கள் பாத்திரமா இருப்பாங்க. உங்க வளர்ச்சி பாதையில நிறைய தடை தாமதங்கள் இல்லாம வாழ்க்கை இருக்கவே இருக்காது. நீங்க ஆசைப்பட்ட பொருள் எதுவுமே உடனே கிடைச்சிருக்காது. நீங்க ஆசைப்பட்ட எந்த விஷயமும் உடனே நடந்திருக்காது. இருந்தாலுமே எல்லாத்தையுமே தாங்கிக்கிட்டு வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயமா நீங்க எடுத்து செல்வீங்க.
எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப யோசிச்சு நிதானமா செய்தாலுமே அதுல பிரச்சனைகள் வந்தாலும் அதை தாங்கிக்கிட்டு முழுவதும் பக்குவமா இருக்கக்கூடிய ராசி யாருன்னா மகர ராசி தான். மகர ராசி அன்பர்களுக்கு காதல் தோல்விங்கிறது ரொம்ப யதார்த்தமான விஷயம். ஏன்னா நம்பி ஏமாறக்கூடிய ராசி இதுங்கிறதுனால கண்டிப்பா வாழ்க்கையிலையும் சரி காதலிலும் சரி தோற்பவர்கள் மகர ராசி அன்பர்கள்ங்கிறது தான் உண்மை. இதனால தப்பா சொல்லலை, ஆனா மகர ராசி அன்பர்கள் நம்பிக்கை வச்சா ரொம்ப ஈஸியா ஏமாந்துருவாங்க. நம்பிக்கையால எந்த லெவலுக்கு வேணா போவாங்க. அதுதான் மகர ராசி அன்பர்கள்ல ஒரு பெரிய வருத்தமான விஷயம்னு சொல்லலாம். ரொம்ப உஷாரா இருப்பாங்க. எல்லா விஷயத்திலையும் உஷாரா இருக்கவங்க அன்புல ஏமாந்துருவாங்க, அன்புக்கு அடிமையாயிடுவாங்க. இன்னொரு விஷயம், புத்திக்காரகன்கிற புதனை 6ஆம் இடத்துல இவங்க கொண்டு இருக்கிறதுனாலதான் இவங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை. அதே மாதிரி இன்னொரு விஷயம், 9ஆம் பாவகமான பாக்கியஸ்தானத்துக்கு புதன் அதிபதியா இருக்கும் காரணத்தினால ஒரு விஷயம் பட்ட பின்புதான் எதை செய்யக்கூடாது எதை செய்யலாங்கிறது தெரியும். வாழ்க்கையில பொறுத்து போற ராசியும் மகர ராசி தான். கோபம் வந்தா பொறுமையை மீறி செயல்படக்கூடிய ராசியும் மகர ராசி தான். எப்போதுமே மகர ராசிக்கு வயதான தோற்றம்ங்கிறது அவ்வளவு ஈஸியா வந்துராது. ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, உழைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயமும் லேர்னிங் ஒரு விஷயத்த கத்துக்கிற விஷயத்துலயும் சரி மகர ராசிக்காரங்க உடன் இருந்தா போதும், நம்ம வாழ்க்கையில நிறைய விஷயங்களை கண்டிப்பா கத்துக்கலாம். மகர ராசிக்காரங்களை பத்தி இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். மகர ராசி அன்பர்களுக்கு இன்னும் நிறைய உபயோகமான தகவல்கள் நம்ம சேனல்ல பாகம் 3ங்கிற வீடியோல கொடுக்க போறோம். அந்த வீடியோல உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாக என்ன மாதிரி விஷயங்கள் செய்யலாம், எதை எதை பண்ணா உங்களுக்கு நல்லது, எந்தெந்த விஷயங்கள் நீங்க தவிர்த்துக்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பதிவிட போறோம். அந்த வீடியோவை பார்க்கறதுக்கு நீங்க நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும்.